திராவிட முன்னேற்றக் கழகம் எதிர்க்கட்சியை குறைத்து மதிப்பீடு செய்கிறதா? நமதுரிமை காக்கும் கட்சியின் கருத்து என்ன?
தமிழக அரசியலில் திமுக எதிர்கட்சிகளை குறைத்து மதிப்பீடு செய்கிறதோ என்கின்ற உங்கள் கேள்வி உண்மை என்று தான் தோன்றுகிறது. ஏன் என்று சொன்னால், எதற்கென்றால் தொடர் வெற்றி, தொடர் வெற்றி, தொடர் வெற்றி என்று சொல்லுகின்ற ஒரு நிலைப்பாடு. குறிப்பாக கடந்த தேர் சட்டமன்ற தேர்தலில் மூன்று சதவீத வாக்கு வித்தியாசத்தில் தான் அதிமுக தோல்வி. அதற்கு மிக முக்கிய காரணம் நீட்டை ஒரு கையெழுத்தில் எடுத்து விடுவோம் என்ற பொய்யான ஒரு வாக்குறுதி. இரண்டாவது வாக்குறுதி கல்வி கடன் ரத்து செய்வோம் என்று சொன்ன ஒரு வாக்குறுதி. ஏறத்தாழ ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் இருந்தாலும் இந்த இரண்டு வாக்குறுதிகள் மட்டும் ஏறத்தாழ அதனால் பயன்பெறக்கூடியவர்கள் பதினைந்து சதவீத மக்கள். அந்த பதினைந்து சதவீத மக்கள் வாக்கு இவங்களுக்கு கிடைச்சது அந்த இரண்டு பொய் உத்தரவாதம். அந்த ரெண்டு உத்தரவாதம் கண்டி மக்கள் நம்பாம இருந்தா, அந்த கொடுக்காம இருந்திருந்தா மிகப்பெரிய அளவுல அதிமுக ஜெயிச்சிருக்கும். இந்த மூன்று சதவீத வித்தியாசம் என்பது மாறி இருக்கும். இதை மனதில் கொண்டு ஏறத்தாழ நான்கு ஆண்டு காலம் கடந்து போச்சு, இன்னும் ஓராண்டு தான் இருக்கு. கடைசி காலத்திலேயாவது போர்க்கால அடிப்படையில் திமுக தன்னுடைய நிலைப்பாடை மாற்றி நிர்வாகத்தின் மீது தன்னுடைய கவனத்தை செலுத்தினால் ஓரளவிற்காவது அந்த பெரிய சரிவிலிருந்து காப்பாற்றப்படும் என்பதை உணர்ந்து செயல்பட கேட்டுக்கொள்கிறேன்.